உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் மகத்துவம் வாய்ந்த பிரதோஷ வழிபாடுகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிவ பெருமானை தாயுமானவர் என்று கூறுவோம். ஏன் தெரியுமா? தன் பக்தர்களை காக்க தாய் போல் அன்புடன் காப்பதால். சரி, Pradosham என்றால் என்ன? உலகை காக்க தேவர்கள் தந்த ஆழகால விஷத்தையே அமிர்தம் போல் உண்டார் ஈசன். இதனால் தான் பிரதோஷ காலம் உண்டானது. அதை பற்றி விரிவாக தெரிந்து கொண்டு அத்துடன் பிரதோஷத்தில் நந்தி தேவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டால் நமக்கு எந்த தோஷமும் அண்டாமல் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறுங்க. சரி, முதலில் Pradosham எப்படி உருவானது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தாலும் ஏனோ இப்படிப்பட்ட நல்லவர்களுக்குத்தான் துஷ்டர்களால் பிரச்சனை உண்டாகும். ஒரு சிறுவன் ஒரு பெரியவரிடம் ஒரு கேள்வி கேட்டான். தாத்தா, நல்லவர்களும் கஷ்டப்படுறாங்க, கெட்டவர்களும் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் தான் நல்லா இருப்பாங்க என்று அந்த சிறுவன் கேட்டான் பெரியவரிடம். அதற்கு அந்த பெரியவர், நல்லவன் போல் நடிக்கிறார்களே அவர்கள்தான் நன்றாக இருப்பார்கள் என்றார் அந்த பெரியவர். ஆமாங்க, இது உண்மையும் தான். ஏன்னா அசுரர்கள் இறைவனை நினைத்து நல்ல பிள்ளைகள் போல் தவம் செய்தார்கள். இதனால் இறைவன் மனம் இறங்கி இவர்களுக்கு வரங்களை அள்ளி கொடுத்தார். இறைவனிடம் வரம் பெற்ற அசுரர்கள் முதலில் முனிவர்களை தொல்லை கொடுத்தார்கள். பிறகு தேவர்களை ஆட்டி படைத்தார்கள். இதனால் தேவர்கள் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளானார். மனக்கவலை ஏற்பட்டாலே உடல் நலமும் முகக்கலையும் போய்விடும் தானே. தேவர்களும் சோர்வுடன் காணப்பட்டார்கள். அசுரர்களை எப்படி அடக்குவது என்று பிரம்மனிடம் கேட்டார்கள் தேவர்கள். படைக்கும் கடவுளான எனக்கு எப்படிப்பா தெரியும்? நீங்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று முறையிடுங்கள் என்றார் பிரம்மதேவர். தேவர்களும் விஷ்ணு பகவானிடம் சென்று நாங்கள் அசுரர்களால் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்றார்கள். பெருமாள் தேவர்களிடம், நீங்கள் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு திருப்பார் கடலை கடையுங்கள்.
அதில் இருந்து தோன்றும் அமுதனை உண்டால் மரணம் இல்லா வாழ்க்கையும் யாராலும் வெல்ல முடியாத பலமும் கிடைக்கும் என்றார் பகவான். பெருமாள் கூறியதைப் போல தேவர்களும் திருப்பாற்கடலை மந்திர மலையை நாட்டி வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு தேவர்கள் அமுதத்தை பெற திருப்பாற்கடலை கறக்க ஆரம்பித்தார்கள். இதை கேள்விப்பட்ட அசுரர்கள் தேவர்களுக்கு ஈடாக நாமும் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்களும் உங்களுடன் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைவோம், அதில் கிடைக்கும் அமுதத்தை எங்களுக்கும் பங்கு தர வேண்டும் என்று தேவர்களிடம் வாதம் செய்தார்கள் அசுரர்கள். தேவர்கள் அசுரர்களிடம் வாதம் செய்ய முடியாமல் அரை மனதுடன் சம்மதித்தார்கள். அசுரர்கள் பாம்பின் வால் பகுதியை பிடித்துக் கொண்டார்கள். தேவர்கள் பாம்பின் தலை பகுதியை பிடித்துக் கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இதுல கூட தேவர்கள் தலைப்பகுதியை பிடிக்கிறார்கள், அதாவது பாம்பின் தலைப்பகுதியை பிடிக்கிறார்கள், அசுரர்கள் வால் பகுதியை பிடிக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தேவர்களுக்கு இன்னும் நல்ல நேரம் பிறக்கவில்லை என்று. எப்படின்னு கேட்கிறீங்களா? சொல்ற சொல்லாமலே இருப்ப. தேவர்கள் பாம்பின் தலைப்பகுதியை பிடித்துக் கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. நேரம் ஆக ஆக வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் அக்னி காற்றை உஷ்ணமாக வாய் வழியாக வெளியேற்றியது. உஷ்ண காற்றினால் மேலும் சோர்வடைந்தார்கள் தேவர்கள். நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் என்ன சொல்வோம்? எல்லாம் நமக்குத்தான் தேடி வரும் என்று கூறுவோம் இல்லையா? அதே போல இது என்னடா வம்பா போச்சு, எல்லாம் நமக்குத்தான் இப்படி எல்லாம் நடக்குது என்று தேவர்களும் முணுமுணுத்தபடி விஷ்ணு பகவானை மனதால் நினைத்து முறையிட்டார்கள். நல்ல மனம் கொண்டவர்களை காப்பது தானே பகவானுடைய வேலை. அதனால் தேவர்களுக்காக விஷ்ணு பகவான் அசுரர்களின் முன் தோன்றி, நீங்கள் பலசாலி, மனிதர்களின் காலை பிடிப்பது போல் பாம்பின் வாலை பிடித்திருக்கிறீர்கள், இதனால் உங்களுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும் என்று கூறினார். பொதுவா ஒருவனை அழிக்க வேண்டும் என்றால் அவனை அடிக்க வேண்டாம், கொல்ல வேண்டாம், அவனை புகழ்ந்தாலே போதும். தற்பெருமையாலேயே அவன் மனதில் ஆணவம் குடிக்கொண்டு அந்த ஆணவமே அவனை அழித்து விடும் அல்லவா? அதே போல அசுரர்கள் மனதில் தற்பெருமை அதிகம் உண்டானது. திருமாலே நம்மை பெரியவர் என்று கூறிவிட்டாரே என்ற அகம்பாவத்தில் பாம்பின் தலைப்பகுதியை பிடித்தார்கள் அசுரர்கள். விஷ்ணு பகவான் பெரிய ஒரு ஆமையாகி மந்திர மலையை தன் முதுகில் சுமர்ந்து மீண்டும் பாற்கடலை கடையும்படி தேவர்களிடம் கூறினார். நமக்கு இனி நல்ல நேரம் என்று மகிழ்ச்சியுடன் தேவர்கள் பாம்பின் வால் பகுதியை பிடித்து திருப்பாற்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். தேவர்களும் அசுரர்களும் பல மணி நேரம் திருப்பாற்கடலை கடைந்து கொண்டே இருந்ததால் வாசுகி பாம்பு மீண்டும் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கினாள். அமிர்தம் கிடைக்கும் என்று ஆவலாக இருந்த தேவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆமாங்க, வாசுகி விஷமும் பாற்கடலில் தோன்றிய விஷமும் சேர்ந்து ஆலகால விஷமாக மாறியது. என்ன செய்வது என்று தெரியாமல் தேவர்கள் நந்திய பெருமானின் உதவியால் சிவ பெருமானை சந்தித்து தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை முறையிட்டார்கள். ஈசனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சுந்தரரை அழைத்து வாசுகி பாம்பின் விஷமும் திருப்பாற்கடலில் தோன்றிய விஷமும் ஒன்றாக கலந்து ஆலகால விஷமாக மாறி இருப்பதை இங்கு கொண்டு வா என்றார் சுந்தரிடம் ஈசன். அந்த சுந்தரர் ஈசன் கூறியதைப் போல ஆலகால விஷத்தை எடுத்து வந்து ஈசனிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட ஈசன் அந்த ஆலகால விஷத்தை குழந்தை இனிப்பு சாப்பிடுவதைப் போல் மகிழ்ச்சியாக அந்த விஷத்தை உண்டார். ஒருவேளை அந்த விஷத்தை ஈசன் தூக்கி எறிந்திருந்தால் இந்த உலகமே அழிந்துவிடும். அந்த அளவுக்கு மோசமான விஷம் அந்த ஆலகால விஷம். அந்த விஷம் எம்பெருமானின் கழுத்தில் வந்தடைந்ததும் அதை கண்ட பார்வதி தேவி தன் கைகளால் ஈசனின் கழுத்தை அழுத்தினாள். இதனால் ஈசனின் கழுத்தில் அந்த விஷம் நின்றுவிட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் சிவனுக்கு திருநீலகண்டன், நஞ்சுண்டேஸ்வரர், காலகண்டன் என்ற பெயர் உண்டானது. தேவர்களை பார்த்து பாற்கடலை கடையுங்கள், அமுதம் வெளிப்படும் என்றார் ஈசன். அதன்படி மறுபடியும் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது பாரிஜாத மலர், முக்கோடி முனிவர்கள், காமதேனு, ஸ்ரீ மகாலட்சுமி போன்றவர்கள் திருப்பாற்கடலில் இருந்து தோன்றினார்கள். பெருமாள் லட்சுமி தேவியை தன் மார்பில் வைத்துக் கொண்டார். அதே போல திருப்பாற்கடலில் தோன்றிய ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவராக எடுத்துக்கொண்டார்கள். இதை கண்ட அசுரர்கள் தேவர்களிடம், எங்களுக்கு எதுவுமே தராம பாற்கடலில் தோன்றியதை நீங்களே எடுத்துக்கொண்டால் எப்படி என்றார்கள் கோபமாக. அடுத்து வருவது உங்களுக்குத்தான் என்றார்கள் தேவர்கள். அடுத்து திருப்பாற்கடலில் என்ன வந்தது தெரியுமா? மூதேவி தோன்றினாள். இதை கண்ட தேவர்கள் ஏக மகிழ்ச்சி அடைந்தார்கள். இனியோட அசுரர்கள் தொலைந்தார்கள் என்ற எண்ணத்தில், அசுரர்களே, நாங்கள் கூறியதைப் போல இந்த மூதேவியை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள். நல்ல மனசு இருந்தால் தானே நல்லவை தேடி வரும். பொறாமையும் அடுத்தவர்கள் கெட வேண்டும் என்ற சிந்தனையும் இருந்தால் அவர்களிடம் மூதேவித்தான் நிலைத்திருக்கும் என்பதை இதன் மூலமா தெரிந்து கொண்டோம் அல்லவா? சரி, நாம் இப்போது கதைக்கு வருவோம். மறுநாள் துவாதசி அன்று அதிகாலை பாற்கடலில் இருந்து அமுதம் தோன்றியது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை ஏற்பட்டது. அமுதத்தை நாங்களே உண்ண வேண்டும் என்று வாதம் செய்தார்கள் இருவரும். அசுரர்கள் உண்டால் இரவா நிலை உண்டாகும், அதனால் உலகமே நிம்மதி இழக்கும் என்று தேவர்கள் வருத்தம் அடைந்து திருமாலிடம் முறையிட்டார்கள். விஷ்ணு பகவான் ஒரு அழகிய மோகினி போல் வடிவம் எடுத்து அசுரர்களை மயங்கச் செய்து அமுதத்தை தேவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். அமுதத்தை உண்ட தேவர்கள் ஏக மகிழ்ச்சியில் இருந்தார்கள்.
ஆடினார்கள், பாடினார்கள். மறுநாள் தான் ஈசனின் ஞாபகமே வந்தது. இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் ஈசன் தானே என்று எண்ணி மறுநாள் திரியோதசி அன்று தேவர்கள் அனைவரும் தங்கள் செயலுக்கு மனம் வருந்தி கைலாய மலையை அடைந்து ஈசனிடம் தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்டார்கள். தேவர்களுக்காக ஆழகால விஷத்தையே உண்ட ஈசன் தேவர்களை மன்னிக்க மாட்டாரா? அவர் ஒரு தந்தையைப் போல் தேவர்களை மன்னித்தார். ரிஷப தேவரின் கொம்புகளுக்கிடையே நடனம் ஆடினார் சிவன். இப்படி ரிஷப தேவரின் கொம்புகளுக்கிடையே ஈசன் நடனம் ஆடிய நேரமே பிரதோஷ வேளை. அந்த நன்னால் தான் சனிக்கிழமை திரியோதசி திதி மாலை நேரம். அதே போல சனிக்கிழமையில்தான் ஈசன் நஞ்சுண்டார். இதனாலேயே சனி Pradosham மகத்தானது. இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா Pradosham எப்படி உருவானது என்று? சரி, இப்பொழுது நாம் பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்கும் பொழுது நந்திய பெருமானையும் எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? அதை பற்றி விரிவாக அறியலாம். பொதுவாகவே சிவாலயத்திற்கு செல்லும் பொழுது முதலில் நந்தி தேவரை வணங்கி அதன் பிறகுதான் சர்வேஸ்வரனை தரிசிக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு நெய் விளக்கு ஏற்றி வெல்லம் கலந்த பச்சரிசியை நெய்வேதனமாக படைக்க வேண்டும். வில்வ இலையாலும் அருகம்புல்லாலும் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்ய வேண்டும் நந்திய பெருமானுக்கு. ஏன் நந்திக்கு பிரதோஷ காலத்தில் இத்தனை மரியாதை என்றால், நந்திய பெருமான் வேறு யாரும் இல்லை, தர்ம தேவதைத்தான் நந்திய பெருமான் என்கிறது கந்த புராணம். தர்மம் தலை காக்கும் என்பதை போல தர்ம தேவதையான நந்திய பெருமான் நம்மை காப்பார். தர்மம் செழிக்க நந்தி தேவரை பிரதோஷ காலத்தில் வழிபட வேண்டும். ஈசனையும் நந்தி தேவரையும் பிரதோஷ காலத்தில் வணங்கி சந்தோஷமான வாழ்க்கையை அனைவரும் பெறுவோம். ஓம் நந்தி வாகனாய நம, ஓம் சிவாய நம என்று உச்சரிப்போம். சகல நலன்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.